ஏ மாப்பிள்ள, எல்லை மீறி போறடா.
எது காதலுக்கு எல்லையே இல்லடா என் சிப்ஸு. ஏய் ஆமா இரு, என் சிப்ஸ் எங்கடா?
டேய் வெளியே போய் வாங்கி தரேன் வாடா.
ஷா டேய் மறுபடியும் ஏமாத்துறான் இவன்.
டேய் இவ்வளோ நேரம் பிளான் பண்ணி தான் சிப்ஸ் கட்டியாடா நீ? பரவாயில்ல வாடா, வெளியே போய் பேசிக்கலாம்.
நோ, இப்போ நான் பேசுறதான உண்டு. ஒரு புது பாயிண்ட் சொல்றேன். குடிக்காம பேசுறவனை விட குடிச்சிட்டு பேசுறவன் தான்
டேய் அப்பா அதெல்லாம் சொல்லிட்டடா, வாடா.
உண்மையை பேசணும் மாப்பிள்ள.
ஆனா நீ ரொம்ப பேசுறடா, வாடா.
ஏ லவ் பத்தி உனக்கு என்னடா தெரியும்? ஆ மூத்தி போன கத்திரிக்காய், உனக்கு கடைசி வரைக்கும் பொண்ணே கிடைக்காம அழுகி போக போற பார். ம்
டேய் நான் அழுகி போறது இருக்கட்டும், நீ நாரி போயிடாதடா, வாடா.
டே போற டேய் போற.
ஓ
நான் என் லவ் சொல்ல போறேன். சாரி நான் சொல்லிட்டனோ? பிரியா, நான் உன்னை
ஏய்,
சி, இன்னொரு பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இங்க வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ற, வெக்கமா இல்ல? கல்யாணத்துல விருப்பம் இல்ல, ஒன்னா சேர்ந்து நிறுத்தலாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு எண்ணத்துல தான் சுத்திட்டு இருக்கல்ல? அப்போ இதெல்லாம் உன் பிளான் தானே? ஆ, இதுக்காக தான் என் கூடவே போய் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்க. இனிமே உன் ஹெல்ப் எனக்கு தேவையில்ல. இப்போ நீ பண்ணத உங்க வீட்ல சொல்லி நாளைக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன் பாரு. வாடி போலாம்.
ஏய் ஏய் பிரியா பிரியா.
அங்க அவ்வளோ பெரிய சேட்டையை பண்ணிவிட்டு எப்படா உனக்கு தூக்கம் வருது? எப்படி தூங்குறான் பாரு. இவன் பார்க்குற வேலைக்கெல்லாம் நம்ம தாடா பலியாடு.
அம்மா காஃபி வேணுமா?
ஏய் கேளுடா, காப்பி மட்டும் போதுமா?
ஏய் டேய், நீ என்னடா பண்றீங்க? நைட்டு வீட்டுக்கு போல?
ஆ ஆ
போதையில ஏன் வீட்டுல இருந்து படுத்துட்டு இருக்க? அறிவில்ல? கண்ணு மூணு தெரியாம ஏடா குடிப்ப? உட்காந்துருக்கான் பாரு, நல்லா குட்டி சைத்தா மாதிரி. ஒரு டீசன்சி இல்ல, தலையில துண்டை வேற போட்டுக்கிட்டு.
டீசெண்டு.
ம் ம் டேய், இது உன் வீட்டு மொட்டை மாடி இல்ல? ஆமா, நான் ஏன்டா உன் வீட்டு மொட்டை மாடியில வந்து படுத்துருக்கேன்?
எப்பா போதும்டா, நீ ராத்திரி பண்ணதே போதும், மறுபடியும் காலையிலேருந்து ஆரம்பிக்காத.
ஆ, அப்படி என்னடா பண்ண?
நல்லா யோசிச்சு சொல்லு.
நல்லா குடிச்சோம்,
அப்புறம்
அப்புறம் நல்லா டான்ஸ் ஆடினோம்,
அப்புறம்
அப்புறம் வீட்டுக்கு வந்து தூங்கிட்டோம்.
வேற எதுவும் நடக்கல.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஓ, உன்னை அடிச்சிட்டனா? நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காதடா, ஏதோ போதையில பண்ணியிருப்பேன்.
அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே.
வேற என்னடா பண்ணோம்?
சொல்லு.
ஓ, வாந்தி எடுத்துட்டனோ? கருமம், இந்த ஊர் சரக்கு குடிச்சாதான் இப்படி அசிங்கமா வாந்தி எல்லாம் வந்துட்டு இருக்கு. சிங்கப்பூர்ல எவ்வளவு குடிச்சாலும் எவ்வளவு டீசெண்டா நடந்துப்பேன் தெரியுமா?
நேற்று தான் பார்த்தோமே உங்க டீசெண்ட.
ஏய், ஓவரா பேசாதனா.
டேய், உனக்கு உண்மைக்கே ஞாபகம் இருக்கா இல்லையாடா?
ஓ, வாந்தியை தாண்டி ஏதாவது நடந்துருச்சா?
ஏய், நம்ம பிரியாவை கழட்டி விட தானே பிளான் பண்ணோம்.
ஆமா ஆமா,
அப்புறம் ஏன்டா நேற்று அப்படி ஒரு பல்ட்டி அடிச்ச?
பல்ட்டி அடிச்சனா? என்னடா சொல்ற?
இப்ப கேளு என்ன ஆச்சுன்னு.
டேய் டேய் டேய், விளையாடாம சொல்றா, என்னடா ஆச்சு?
தண்ணிய போட்டுட்டு விட்டியே ஒரு லவ்ஸு.
போட்டுட்டு ஐயோ,
அவ கண்ணு காது மூக்குன்னு இஞ்சி இஞ்சா வர்ணிச்சியடா.
ஷோ. டேய், நீ என்னடா பண்ணிட்டு இருந்த? தடுத்திருக்க வேண்டியதானே?
தடுத்தேனே. வேணாண்டா, உனக்கு போத அதிகமாயிடுச்சு அதிகமாச்சுன்னு சொன்ன, கேட்டியாடா?
உனக்கு தான் போதை அதிகமாயிருச்சுன்னு வீட்டுக்கு போன்னு எட்டி உதைக்கிற.
சரி சரி விடுறா, இல்லை நம்ம பிரியா தானே, பேசிக்கலாம்.
என்ன பேச போற?
அதாவது போதையில ஓளறிட்டேன், மறந்துடுன்னு சொல்ல வேண்டியதுதான்.
டேய், போதையில உளர்னது சரி, உன்னை முன்னாடி பார்த்திருந்தா உன்னதான் லவ் பண்ணிருப்பேன்னு சொல்லி கொடுத்தியோ ஒரு முத்தம்.
முத்தமா?
ஏண்டா டே, கேட்டதுக்கே இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறியே. போதையே இல்லாம இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த எனக்கு எவ்வளவு அதிர்ச்சி ஆயிருக்கும்.
டேய் என்னடா சொல்ற?
நீ பண்ணதாண்டா சொல்றேன்.
சரி பிரியா என்ன பண்ணா?
ஏன் எனக்கு ஒண்ணுதான் பிடிக்கும்னு அவளும் ஒரு முத்தத்தை கொடுத்தா.
டேய்
பின்ன என்னடா, ஓங்கி பலார்னு ஒன்று வச்சுட்டு அவன் மாட்டுக்கு போய்கிட்டே இருந்தா.
ஐயோ போச்சு,
எல்லாம் முடிஞ்சுது.
என் கதையோட எண்ட சொல்லதான் துண்டோட உக்காந்தியா? டேய் ரேவதி கூப்பிட்றாடா.
பேசு பேசு.
ஹலோ ரேவதி.
எங்கடா இருக்க? ராத்திரியில இருந்து ஆளை காணோம்.
இல்லை ரேவதி, சும்மா அரசப்பன் கூட வெளியே வந்தேன்.
சீக்கிரமா வீட்டுக்கு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்னன்னு சொல்லு ரேவதி.
பிரியா வந்திருக்கா, உடனே கிளம்பி வா.
பிரியாவா? என்னாச்சு?
இழிஞ்சுது.
தெரியலடா, ஆனா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா. சீக்கிரமா வா.
அது வர வர உடனே வரேன். டேய் டேய் என்னடா பண்ணலாம்?
இருடா, இந்த ஹீரோவெல்லாம் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்களா ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு வந்து காமெடி கிட்ட வந்து இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னா நாங்கள் என்னடா பண்ண முடியும்? காமெடிக்கு மட்டும்தான்டா நாங்கள். சீரியஸ் ட்ராக்ல எல்லாம் கோத்து விடாதீங்கடா.
டேய் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காளாண்டா.
ஐயோ
டேய் மச்சான், எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருப்பாளோ?
அப்பா, உங்க அப்பா கருப்பு சட்டை ஆளை வச்சு வெளுப்பாரு, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா எங்கம்மா போயிட்டீங்க? என்னை வந்து காப்பாத்துங்கம்மா, என்ன கொலை பண்ண போறானுங்களே.
டேய் வாடா, என்னன்னு பார்க்கலாம் வாடா.
தப்பு பண்ணிட்டியேடா. கூடவே இருந்து நல்லா குடிச்சிட்டு எப்படா நீ இவ்வளோ தூரம் போவிட்ட?
ஆமாண்டா, நேற்று தடுத்து நிறுத்தினப்பெல்லாம் போடா முத்துன கத்தரிக்கா, உனக்கு என்னடா லவ்வை பற்றி தெரியும்னு அசிங்கப்படுத்தி பத்தி விட்டுவிட்டு இப்போ வந்து கேள்வியாடா கேட்குற?
டேய் மச்சான், அப்படியாடா சொன்ன?
ஆ பின்ன?
டேய், ஏதாவது போதையில் சொல்லியிருப்பேன்டா, எதுவும் மனசில் வச்சுக்காத. உனக்கு என்ன கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது உனக்கு கஷ்டம் இல்லை. அந்த
ஏய், நான் எதையும் மனசில் வச்சுக்கல, போதுமா?
டேய், நீ என் ஃப்ரெண்டு, நீ எதுவும் மனசில் வச்சுக்க மாட்ட. ஆனால் அவ ஐயோ டேய் போச்சுடா, எல்லாம் போச்சு. நானே நடுத்தெருவில் வந்து நின்று வேட்டி அவுத்து மண் அள்ளி தலையில போட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டேன்.
டேய் என்னடா நீ ஏதோ சும்மா போகிற பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து தப்பு தண்டா பண்ண மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அது உனக்குன்னு பேசி வச்சிருந்த பொண்ணு தானே?
டேய், அது மற்றவங்களுக்குடா. ஆனால் நான் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறேங்கிறது அவளுக்கும் தெரியுமே. அவ என்னை பற்றி என்ன நினச்சிருப்பா? ச்சே,
ஏய் இப்போ என்ன, அவ முன்னாடி உன் இமேஜ் டேமேஜ் ஆகிடும்னு பயமா இருக்கா?
அது
இல்லை நடந்ததை அவ வீட்டில் சொல்லிடுவான்னு பயமா இருக்கா?
ரெண்டும் தான்டா. சொல்லியிருப்பாளோ?
என்ன கேட்டா
ரொம்ப சலம்பிட்டனோ?
பின்ன சொல்றேன், என்னம்மா டயலாக் விட்டா தெரியுமா? இயற்கை விதி, அதை மதிக்கணும், குடிகாரன் உண்மையதான் பேசுவான். எப்பப்பப்பப்பப்பப்பா,
அது
ஒரு நிமிஷத்துல எனக்கு போதையே இறங்கி போச்சுன்னா பார்த்துக்கோ.
டேய், இதெல்லாமாடா சொன்ன?
ஆ
இதெல்லாம் நீ சொல்லவே இல்லையேடா. லவ் பண்றேன்னு சொன்னேன்னு மட்டும் தானே சொன்ன.
ஆமாடா, நீ வாந்தி எடுத்த வரைக்கும் விலாவரியா விளக்கிட்டு இருப்பானுங்க.
ஐயோ டேய், சொல்லியிருப்பாளடா.
இன்னும் 2 ஸ்டெப்பு எடுத்து வை தெரிஞ்சிடும். வா வாடா.
ஆ இதோ நான் கிளம்பிட்டேன், வந்துக்கிட்டே இருக்கிறேன். வாங்க வாங்க, உள்ளே போங்க.
டேய், சொல்லிட்டா போல இருக்கே.
எப்படிடா சொல்ற?
இல்ல வாங்கன்றதே ஏன் வந்தீங்கன்ற டோன்ல சொல்லிட்டு போறாரு.
டேய் அவன் I love யூங்கிறதையே வெளிக்கு போக முக்கிட்டு போற மாதிரி தான் சொல்லுவான். இவன் சொல்றதையெல்லாம் கேட்பியா? ஏய், அன்னைக்கு இவனை கடை தெருவில் பார்த்தேன்டா, முகம் ரொம்ப சோகமா இருந்துச்சு. சரி வீட்டில் எதுவும் பெரிய பிரச்சனையான்னு கேட்டேன். போன மாதம் கேரளாவில் வாங்கின லாட்ரிக்கு 15,000 விழுந்திருக்கு. அதுக்காக தலைகால் புரியாமல் சந்தோஷத்தில் இருக்கேங்கிறான்.
இப்போ சொல்லு, இவன் மூஞ்சி குரலெல்லாம் வச்சு நாம ஒரு முடிவுக்கு வர முடியுமா?
இல்லடா, இருந்தாலும்
இருடா, உள்ள போவோம், நம்ம விட்டு கேரக்டர் ஏதாவது வரும், அப்ப தெரிஞ்சுக்குவோம். உள்ள வா.
அது இல்லை.
டேய் வாடா.
டேய்
வாங்க சார். பார்க்க பூனை மாதிரி இருந்துகிட்டு என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி இது எல்லாமே சரிதான், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமாச்சும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. இதுக்கப்புறம் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போறது நிறுத்திக்கோ சொல்லிட்டேன். ஆள பாரு.
டேய் என்ன மாப்பிள ஜாலியா இருக்கா போல?
டேய், எனக்கு உடம்பெல்லாம் உதறிட்டு இருக்கு, ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியுதா உனக்கு?
இது என்ன கொடுமையா இருக்கு? நீ நல்லா போதைய போட்டு சலம்பிட்டு இப்ப புலம்பிட்டு இருக்க. உன் கூட சேர்ந்து நானும் புலம்பிட்டு இருக்கணுமோ?
எல்லாம் என் நேரம்டா.
டேய்
தாத்தா.
என்னங்கடா உங்களுக்கு வேற வேற வெட்டியே கிடையாதா? எப்பவும் இவன் கூட சுத்திட்டு இருக்க.
ஆ ஆ ஆ
இல்லை தாத்தா, சும்மா அப்படியே நாங்கள் வெளியே அது.
என்ன சும்மா அப்படியே? இவன் சாதாரண ஆள் இல்ல, விவரமான ஆளு, விஷமத்தனமான ஆளு. இந்த பார், கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பக்கூடாது. விஷமத்தனம் நிறைஞ்ச மனசு, அதுதான் வளரவே மாட்டேங்கிறான், குள்ளமாவே இருக்கான்.
ஆ
டேய் என்னடா பேசுறீங்க? சின்ன வயசுல நான் பண்ணாத சேட்டையா நீங்களாம் பண்ண போறீங்க? இப்போ நான் உன்னை கண்டிச்சேன்னு வச்சுக்க, நீங்க மட்டும் என்ன யோக்கியமான்னு கேட்டுருவ. அதை ஒரு அனுபவத்தில் தான் சொன்னேன். இவனையெல்லாம் நம்பாத, உஷாரா இருந்துக்கோ.
தாத்தா பிரியா.
ஆமாடா, நான் எப்பவும் பிரியா தான் இருக்கேன்.
பிரியா தாத்தா, பிரியா.
ஓ பிரியாவா? அவ அத்தை கூட கொல்லப்புறத்தில் பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா, என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரி நிற்கிறீங்க, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது என்னமோ இருக்கிற மாதிரி இருக்கு. எதுக்கும் ஜாக்கிரதையா.
இங்கே இரு. சரிடா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
அப்படியா சொல்லுதே?
ஆமாத்த.
ஆ
ம் ஆ எல்லாரும் சுத்தி நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆத்தி வாடா நல்லவனே.
என்னம்மா?
போட்டணும் அப்படியே. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறான் பாத்தியா?
ம் ம்
நீ பேசிட்டு வா, உன்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு.
ஓகே த.
என்ன சார் தெளிவாயிட்டீங்களா?
ரொம்ப சாரி பிரியா, ஏதோ போதையில்.
அப்போ சொன்னதெல்லாம் சும்மாதான் இல்ல?
சச்சா அப்படி இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் லிமிட்டை தாண்டி போயிட்டேன்ல.
தெரிஞ்சா சரி.
தெரியுது பிரியா, அதுவும் வீட்டில் ஒவ்வொருத்தராக குத்தி குத்தி காட்டும்போது.
ஆ, வீட்டில் குத்தி காட்டுறாங்களா? அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னியா? ஏய் லூசாடா நீனு.
ஏய் லூசு, இதை போய் நான் அதுக்கு இவங்ககிட்ட சொல்கிறேன்? நான் எனக்கு இருக்கனா?
அதை தான் நானும் கேட்கிறேன். நீ என்ன கிறுக்கனா? அப்புறம் அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நடிக்காத, நீ வந்து எவ்வளோ நேரத்தில் படம் ஓட்டியிருப்ப.
ஆமா, நீ அப்படியே நேற்று குடும்ப படம் ஓட்டுன பாரு, நான் அதை வந்து எல்லார்கிட்டயும் சொல்றதுக்கு.
ஆமாம், அவங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியலையே. உன்கிட்ட யார் என்ன சொன்னாங்க?
எல்லாரும் தான் சொல்கிறாங்க, ஏன் அப்படி பண்ண, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்ல, சின்ன பையன் நினச்சா விவகாரமான ஆளு, ஊரே பார்த்துச்சு அது இதுன்னு. இப்போ எங்கள் அம்மா கூட வாடா நல்லவனேன்னு சொல்கிறாங்க, அதுவும் ஜாடையா, அதிலே தெரியல. ம்,
லூசு, அவங்க நேற்று நமக்கு நடந்த மேட்டரை பத்தி பேசல. அன்னைக்கு ஈபி மேட்டர் போய் பேசணும்ல, நீ கூட முறுக்கிட்டு நின்னியே, அத பத்தி சொல்றாங்கடா.
ஆமாம். ஓ
நான் வந்ததுல இருந்து ஏமா உனக்கு இந்த ஊர் பிரச்சனை, ஜாக்கிரதையா இருக்கலாம்ல, கல்யாணம் ஆக போற நேரத்துல எதுக்கு இதெல்லாம்னு சொல்லி சூதானமா இருன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்கடா.
ஓ, அப்ப இதெல்லாம் தெரியாதா?
இப்ப வரைக்கும் தெரியாது. வேணும்னா சொல்லட்டா?
ஏ நீ வேற. சரி, அவங்கள விடு. நீ எதுவும் தப்பா நினச்சிக்கலல்ல? இல்லை, எதுவும் தப்பா நினச்சிக்கலல்ல?
நினைக்கல நினைக்கல, ஃப்ரீயா விடு. போதையில் இது கூட பண்ணலனா அப்புறம் இந்த போதைக்கு என்ன மரியாதை சொல்லு?
சரி, அப்புறம் ஏன் நீ கோவப்பட்ட?
ஆமா, அத்தனை பேருக்கு முன்னாடி நீ அப்படி பண்ணுவ, பதிலுக்கு நானும் ஈ இழிச்சுக்கிட்டு கிசடிக்கணுமா? ஆமா சார், எப்படி தண்ணி போட்டுட்டீங்கன்னா எல்லா பொண்ணுங்கிட்டயும் இப்படிதானா?
சிச்சி, அப்படிலாம் இல்லை. என்ன நீ என்ன அவ்வளோ சீப்பாக நினச்சிட்ட?
இல்ல, அந்த டயலாக் ரொம்ப நீட்டா ஒரு ஃப்ளோல பல தடவை சொன்ன மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன்.
என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க?
அது ஹார்ட்லேருந்து வந்தது, அப்படிதான் இருக்கும்.
ஓ,
பிரியா,
இதோ வரேன். ம்,
ம்.
Hello, Blue Wing Travel Agency.
ஆமாம் சார், சொல்லுங்கள்.
Yeah, I would like to apply for a visa to Singapore.
Okay Okay sir, பேர் சொல்லுங்கள்.
Yeah, பேர் வந்து சரவணன், சரவணன் ஆதிமூலம். யா, ஒரு ஆள் தான். Business class, preferably business class.
Wait பண்ணுங்க சார், பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay, thank you. Show. தாத்தா டக்கரில் இருக்காரா? தாத்தா
டேய் குட்டி, என்னையா என்னை யாரும் ஏமாற்ற முடியாது.
தாத்தா சரி.
அது என்ன பின்னாடி மறைச்சி வச்சிருக்க?
ஓ, ஒன்றும் இல்லையே.
ஏய் ஏய், நான் உன் அப்பனுக்கே அப்பன்டா, மரியாதையா எடுத்து கொடு.
ம் ம் ம்.
என்னத்தை ஒளிச்சு வச்சிருக்க?